ஜெசபெல் பிரியமான இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே நாங்கள் துயில் எழுந்திருக்கின்றோம். ஆண்டவரோடு வழி நடக்கவும், ஆண்டவருடைய அருள் வளங்களை அனுபவித்து அதன் மூலமாக ஆண்டவருடைய ஆசிரியம் அருளையும் பெற்றுக்கொள்ள இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அப்பம் பலுகிய புதுமையிலே சீடர்களிடம் சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எனக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்துகின்றார். நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து சீடர்களிடம் சொல்லுகின்றார். தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்த போவதற்கு முன்பதாக சீடர்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களோடு வாழ்பவர்களை சற்று உற்று நோக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் மீது பரிவு கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவர் மீது அக்கறை கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவரை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, மற்றவர்களையும் நான் வாழ வைக்க வேண்டும். நான் மட்டும் உயர்ந்தால் போதாது, மற்றவர்களையும் நான் உயர வைக்க வேண்டும். நான் மட்டும் அந்தஸ்திலும் பதவியிலும் அதிகாரத்திலும் இருந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களையும் என்னோடு ஒன்றாக அழைத்துச் செல்லும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும் என்பதே ஆண்டவருடைய ஆசையாக இருக்கிறது, பேராவலாக இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய பெயரை தாங்கி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் நாங்கள் எல்லோருமே எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும், இந்த பகிர்தலின் மூலமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாங்கள் வாழவும், அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையின் மூலமாக ஒற்றுமையான வாழ்க்கைக்குள் நாங்கள் நுழையவும் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் சென்று ஒற்றுமையின் பலத்தால் மகிழ்ச்சியையும், மகிழ்ச்சியின் பலத்தால் அமைதியையும், அமைதியின் பலத்தால் எங்களுடைய வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக மாற்றவும் நானும் நீங்களும் பிரயாசப்பட வேண்டும். நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள், நீங்களே ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எங்களோடு வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களும் எங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட மாபெரும் கொடை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. செல்வம் இருக்கலாம், பணம் இருக்கலாம், சொத்து பத்துக்கள் இருக்கலாம், எல்லாவற்றையும் நினைத்து நாங்கள் பெருமைப்படுவதை விட ஒரே ஒரு உள்ளத்தை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். பல உள்ளங்களை எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். அந்த உள்ளங்கள் மதிப்பு மிக்கது, பெருமதி மிக்கது, ஆண்டவரால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாபெரும் கொடையாக இருக்கிறது. ஆகவேதான் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும், ஒருவர் ஒருவர் மீது அக்கறை கொண்டு அன்பு காட்டவும், ஒருவர் ஒருவருடைய தேவைகளை அறிந்து அந்த தேவைகளை நிறைவேற்றும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற மாற வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.